இந்தியன் வந்து தான் 30,000 பேரை கொண்டோம். அவ்வளவு ஜேவிபி அந்த அநியாயம் செஞ்சவனை போஸ்ட்டை உடைச்சி ஐடி கார்டெல்லாம் கொண்டு வயல் வெளியே தாட்டு ஆட்களை வெட்டி போலீஸுக்கு அடித்து பற்ற வச்சு செஞ்ச ஆட்கள் தான் அவங்க. அவங்க மட்டும் செய்யலையா? பஸ் எல்லாம் பற்ற வச்சவங்க தானே, போஸ்ட்டோ லைட் போஸ்ட் அவங்களும் உடைச்சவங்க தானே. ஐடி கார்டு என்ன செய்யும்? அதை கூட வயல் வெட்டையில் வாங்கி வாங்கி கொண்டு காட்டுவங்க தானே. என்ன செய்யாது? அப்படியான ஆட்கள் தான் அவங்க. முதலாவது இவங்க தான் தமிழனுக்கு நாடு கொடுக்குறதுக்கே எதிர்த்தாக்கள், வடகிழக்க பிரிக்க வச்ச ஆக்கள் இவங்க தான், ஜேவிபி தான். விமல் வீரவன்ச இவங்கெல்லாம் சேர்ந்து தானே கத்துனவங்க அந்த நேரம். புலி வருது பிடிக்க போகுது. இப்போ நம்ம பிள்ளைகளுக்கு தம்பி அதெல்லாம் சொல்லி விளங்காது. இப்போ என்னன்னு கேட்டால் இப்போத்திய அரசியல் வேறு. நீ ஒரு பத்து சாராயம் கொடுத்தாலும் சரி, 1000 ரூபா காசு கொடுத்தாலும் இந்த பிள்ளையான எல்லாம் செய்கிறேன் செய்கிறேன்னு இப்போ களி தின்றாரு போய் அவருக்கு சேர்த்துட்டார் சொத்து, எங்கட காசு பொதுமக்களோட காசு எடுத்து. இப்போ யாழ்ப்பாணத்தில் போய் பிச்சை கேட்கிறாரு, வீடு வீடா போய் ஆக்கடை கையை பிடிச்சிட்டு. ஏன்னா அவர் இன்னும் ஒரு 2 வருஷத்தால் போயிடுவார், ஒரு 3 வருஷத்தால் நான் விடுத்தேன்னு சொல்கிற பாருங்க, அவர் போயிடுவார், அரசியல் நடத்த மாட்டார். மற்றது அவர்களாம் அரசியலில் ஈடுபட்ட யார் தெரிஞ்சாக்கள் இருக்கு அரசியல் தெரிஞ்சாக்கள்? அதுக்குள்ள ஒரு தளும் இல்லை. பள்ளிக்கூடத்தில் படித்தவனை கொண்டாந்து நீ கம்ப்யூட்டரை பாருன்னா அவன் கம்ப்யூட்டர் மட்டும்தான் பார்ப்பான். அவனுக்கு தெரியுமா இலங்கையில் என்ன நடக்குது? யார் அரசியல் செய்கிறார்கள்? ஒருத்தரும் இல்லை. இவரும் பெரிய அரசியல்வாதியா? இல்லை. அந்த பிரதமர் இருக்காவோ அவ எங்க படிச்சுட்டு என்ன தெரிஞ்சவ? பெரிய அரசியல் தெரியாது. எல்லாம் செஞ்சு கொழும்புல கொண்டு போய் வடிவா பொண்ணையும் காட்டி மைந்தோட மச்சாலையும் காட்டி இவர் எல்லாத்தையும் காட்டி கொடுத்துருக்காரு. இவர் ரணில் ரணிலுங்கிற அது நரி மூளை, அது நரி மாதிரி எங்கேயாச்சும் போய் நம்ம எல்டிடியும் கொண்டு குமிச்சு இங்கே மௌலான காட்டி கொடுத்து கருணாமண்ணை கொண்டு பொண்ணும் கொடுத்து எல்லாம் செஞ்சு அதை மாட்டி விட்டுட்டு நம்மளை பிரித்து எதையுமே கேட்க போனா அவர் வராரு கும்பிட்டுட்டு என்ன வேணும் உங்களுக்கு, நான் அதை கட்டுவேன் இதை பிடுங்குவேன், போட்டை போடுங்க. போட்டை எடுத்தவொடனே நம்ம போனாக்க யார் வந்திருக்கா அந்த ஐயாவா, சரி அவரை கொஞ்சம் நிற்க வேணும் சாப்பிட்டு வாருங்க. அவருக்கு மனுஷி பதில் சொல்லிட்டு என்ன தம்பி செய்யணும், நாட்டுக்காக வேண்டி செய்யணும்னா தம்பி. இப்போ நீங்கள் இருக்கீங்க உண்மையா எனக்கு நீங்கள் என்ன நினைச்சாலும் சரி, நீங்கள் அந்த பாராளுமன்றத்தில் எல்டிடிக்காரன்னு சொல்ல பல்லா தமாபுரான்னு அதை விட உங்களில் ஒரு பட்டு இடத்துல ஏன்னா நம்ம தமிழ் கொண்டு போட்டு அமர்ந்து அமல் சார் அதெல்லாம் கழுவிட்டு போயிட்டு பூக்கண்டு நாட்டுற மண்ணை கொண்டு ரோட்டுக்கு போட்டால் என்ன ஐயா செய்யும்? கழுவிட்டு போயிட்டு அப்போ இந்த கிராமம் தம்பி இன்னும் அபிவிருத்திங்கிறது இந்த நேரத்தில் அடி நாங்கள் போட் போடுறதுக்கு வீட்டுக்கு தான் போன முறையும் போட்டு வீடு தானே கிழக்கு மாநிலத்தில் வேண்டாம் நாங்கள் செய்வோம் தம்பி.